Hi friends, welcome to Anbil Sahitya Education Channel. இந்த சேனல்லைங்க T R B, TET exam, U G C NET exam, SLET exam, college examination அனைத்து விதமான அப்டேட்ஸ் வரக்கூடிய சேனலுங்க. Keep வாட்சிங் and keep supporting. Hi friends, this is Sumathi Ravichandran. National Testing ஏஜென்சியோட வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா யூஜிசி நெட் எக்ஸாமினேஷனுக்கான நோட்டிஃபிகேஷன் ஏப்ரல் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த எக்ஸாமினேஷன் எப்போ நடக்க போகுது, எப்போ ஆன்லைன் அப்ளிகேஷன் அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இதில் பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து எயிட்டி ஃபைவ் சப்ஜெக்ட்ஸுக்கான எக்ஸாமினேஷன் வந்து நடக்க போகுதுங்க. Submission of online application form பார்த்தீங்கன்னா பதினாறு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ஏழு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் நம்ம அப்ளை பண்ணலாங்க. So last date for submission of examination fee, fees கட்டுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா eighth May two thousand twenty ஃபைவ்ங்க. நம்மளுடைய பர்டிகுலர்ஸில் வந்து மிஸ்டேக் இருந்ததுன்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் கரெக்ஷன் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து எப்போ அப்படின்னா நைன்த்து மேலேருந்து டென்த்து மே அந்த ரெண்டு நாட்களில் தான் நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து இன்டிமேட் பண்ணுறது பின்னாடி தான் சொல்லுவாங்க. எக்ஸாமினேஷன் டேட்டு டென்டேட்டிவாக கொடுத்துருக்காங்க. Twenty first June two thousand twenty ஃபைவ்லேருந்து thirtieth June two thousand twenty ஃபைவ்ங்க. Examination centre date shift எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அட்மிட் கார்டு வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். அட்மிட் கார்டெலாம் வந்து எக்ஸாமுக்கு முன்னாடி தான் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி display of recorded response sheet and answer key அதுவும் லேட்டரான் தான் வந்து வெப்சைட்டில் அப்லோட் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கான ஃபீஸ் பேமெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரி அன்ரிசர்வ்ட் கேட்டகரியில் வரவங்களுக்கு தௌசண்ட் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய்ங்க. அதே மாதிரி ஜென்ரல் இவிஎஸ் ஓபிசி என்சிஎல்ல வரவங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸுங்க. அதுக்கப்புறம் எஸ்சி எஸ்டி பிடபிள்யூ கேட்டகரியில் வர்றவங்களுக்கு த்ரீ டுவெண்ட்டி ஃபைவும் தேர்ட் ஜெண்டர் கேட்டகரியில் வரவங்களுக்கும் த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸும் பே பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சொல்லிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், எக்ஸாமினேஷனுக்கான டேட் இப்போ வந்து டென்டேட்டிவாக சொல்லியிருக்காங்க ஜூன் மந்த் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இப்போது எக்ஸாக்ட்லி ஏப்ரல் பதினாறு, ஏப்ரல் மந்தில் ஒரு பதினாலு நாள், மே மாதம், அதுக்கப்புறம் ஜூன். ஸோ நமக்கு படிக்கிறதுக்கு நிறைய பிளண்டி ஆஃப் டைம் இருக்குது. இது பற்றின ஸ்டடி பிளான் வந்து பின்னாடி வரக்கூடிய இதில் வீடியோஸில் நம்ம அப்லோட் பண்ணலாங்க. ஸோ எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே வந்து இந்த யூஜிசி நெட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிடுங்க. இந்த June two thousand twenty five எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் போடும்போது ஏதாவது டிஃபிகல்ட்டியை ஃபேஸ் பண்ணிங்கன்னா அதுக்கு காண்டாக்ட் பண்ணுறதுக்கு நம்பர் கொடுத்துருக்காங்க zero double one four zero seven five nine zero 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 இந்த நம்பர். இல்லைன்னா இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் நம்பரும் கொடுத்துருக்காங்க six nine two two seven seven zero zero. அல்லது இமெயில் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க, நீங்கள் அது கூட மெயில் பண்ணலாம். அதுக்கான மெயில் ஐடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா U G C net at N T A dot A C dot I N. So இதுதான் வந்து அவங்க கொடுத்துருக்கக்கூடிய மெயில் ஐடி. ஸோ முடிஞ்ச அளவுக்கு மிஸ்டேக் இல்லாமல் உங்களுடைய ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து போடுங்க. ஸோ கரெக்ஷன்ஸ் இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா டென்ஷன் இல்லாமல் எக்ஸாமினேஷனுக்கு ப்ரிப்பேர் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து ஸ்லெட் எக்ஸாம் இப்போ எழுதியிருப்பீங்க. ஒரு வேளை இது கிளியர் ஆகாது அப்படிங்கிற ஒரு இதில் இருந்தீங்க, தாட்டில் இருந்தீங்கன்னா யோசிக்கவே செய்யாதீங்க. இந்த ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடக்க போகிற இந்த நெட் எக்ஸாமை நல்லபடியாக ப்ரிப்பேர் பண்ணி கிளியர் பண்ணுங்கள். இதுக்கான ஸ்டடி வீடியோ நான் மறுபடியும் போடலாங்க. மீண்டும் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
நீங்கள் என்னோட இன்ஸ்டாகிராம்லேயோ இல்லை ஃபேஸ்புக்லேயோ நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணலாம். ஸோ உங்களுக்கு நம்ம வீடியோஸ்னுடைய அப்டேட் வந்து நம்ம அதில் போஸ்ட் பண்ணுறோங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சிறப்பான வீடியோவோட மறுபடியும் நான் சந்திக்கிறேங்க. Thanks for வாட்சிங். See you in the next வீடியோங்க.